அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிஷம் யூடியூப் சேனல் வழியாக உங்கள் ஜோதிடர் அருணாச்சல அவர்கள். இன்றைக்கி அந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அல்லல்ல குறையாத செல்வ வளங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான தினம். என்னதான் நம்ம ஜாதகத்தில் தசாபுத்தி கொடுப்பனை இருந்தாலுமே இந்த கோச்சாரங்களில் வரக்கூடிய அந்த கிரகநிலை வரக்கூடிய நாள் பஞ்ச அங்கத்தை அனுஷ்டித்து அந்த நாளில் நம்ம ஒரு parigaram செய்யும்போது அது நமக்கு ஒரு பக்கபலமாக நம்ம வாழ்க்கை தரத்திற்கு உயர்வை தருகிறது. அப்படிப்பட்ட நாள் தான் 17/9/2025 புதன்கிழமை மாதப்பிறப்பு, அதாவது கன்னிகா மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதப்பிறப்பு புதன்கிழமையே வர்றது. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, ஏகாதசி திதி, புனர்வசு நட்சத்திரம் கூடிய நன்னாள். இந்த நாளில் அவரவர் இல்லத்தில் அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று டைமண்ட் கற்கண்டு ஒரு அரை கிலோ வாங்கி சுவாமிண்ட வைத்து நிவேத்தியம் செய்து 27 முறை ஆலயத்தை வலம் வந்து துளசி சாற்றி முடிந்தவர்கள் அர்ச்சனை செய்யலாம். அந்த கற்கண்டை எல்லாருக்கும் விநியோகம் செய்து வர வாழ்க்கையில் பொருளாதார உயர்வு கண்டிப்பாக படிப்படியாக உயரத் தொடங்கும். முடிந்தவர்கள் ஆலய வழிபாடு முடிந்தவொடனே விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணலாம், இல்லை அதை கேட்கலாம். குறிப்பாக அன்றைய தினத்தில் ஒருவருக்காவது தண்ணீருடன் உணவு தானம் செய்ய வேண்டும். இது யார் செய்யலைன்னா அனைவருமே இதை செய்யணும். புதன் தசை நடக்கிறவங்க, சுக்கிரன் கேது ஜாதகத்தில் இழிவாக இருக்கிறவங்க, சுக்கிரன் நீச்சத்தில் இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த மாதப்பிறப்பு வழிபாடுங்கிறது அனைவருமே செய்யணும். இந்த நாளை தவற விடாதீங்க. பிரபஞ்சமாக கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.